ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. சப்பாத்தி, பூரி, நான் வெரைட்டிஸோடெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்டியான ஆலு பாலாக் சப்ஜியை பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்கும், செய்யறது ரொம்ப ஈஸி. ஆலு பொட்டேட்டோ சப்ஜி செய்யறதுக்காக நான் ஒரு கட்டு அளவுக்கு பாலாக்கீரையை இந்த மாதிரி இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கீரையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது இருக்கட்டும். மிக்சி ஜார்ல 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதோடவே 7-8 பூண்டு சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 4 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட தக்காளி பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது இருக்கட்டும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 150 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்க இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஆயில்லையே உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு நல்லா வெந்தரணும். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். 3ல இருந்து 4 நிமிஷம் போல உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிருக்கு பாருங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிருக்கிற உருளைக்கிழங்க வெளியே எடுத்துடலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் நான் வெளியே எடுத்துட்டேங்க. இப்போ அதே ஆயில்ல 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு வரமிளகாய கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோடவே நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கிற பாலாக்கீரையை சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு பாலாக்கீரையை சேர்த்து ஃபர்ஸ்ட் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்ப பாலாக்கீரையை சேர்த்து நல்லா சுருள வதக்கிட்டேன். மீதி இருக்கிற பாலாக்கீரையும் சேர்த்துக்கலாங்க. ஒட்டுக்கா சேர்த்தனோம்னா பேன் கொள்ளாது, அதனால பாதி அளவுக்கு சேர்த்துட்டு பேலன்ஸ் பாதி இப்ப சேர்த்திருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். பாலாக்கீரையில இருந்து வர்ற தண்ணி எல்லாமே நல்லா வத்தி கீரை நல்லா வெந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃபிளேம்லயே கலந்து விட கலந்து விட நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்ப பாருங்க கீரையில இருந்து எவ்வளவு தண்ணி விட்டுருக்குன்னு. மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணி எல்லாம் மொத்தமா வத்தணும். இப்ப பாருங்க ஒரு 4 நிமிஷம் போல அப்படியே விட்டுருந்தேன். கீரையில இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா சுத்தமா வத்தி இருக்கு. கீரையும் நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. இந்த அளவு கீரை வெந்ததுக்கு அப்புறம் இதை அப்படியே எடுத்து வச்சிருவோம், இருக்கட்டும். இப்ப சப்ஜி ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் முழு கொத்தமல்லி சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இப்படி சாப்பிட பிடிக்காதுன்னா இதை நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமா பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கலாங்க ஃபிளேவருக்காக. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி கோல்டன் கலர் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்ப பாருங்க வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். வறுத்து அரைச்ச ஜீரக பொடி ஆட் பண்ணிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமுக்கு வைக்க வேண்டாம். பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் நல்லா சுருள சுருள வதக்கி விடுங்க. இப்ப பாருங்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்துட்டேன்.
இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிரை சேர்க்கும் போதும் லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. தயிரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துட்டேன். இப்ப தயிரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். பாருங்க, நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சைட்ஸ் எல்லாம் நல்லா ஆயில் செப்பரேட் ஆயிருக்கு. இப்ப இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கு அப்புறமா இதோடவே மிக்சி ஜார் அலசி 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். ஹை ஃப்ளேம்லயே ஒரு 3 நிமிஷம் அப்படியே கொதி விட்டுக்கலாங்க. ஒரு 2 கொதி வரட்டும். இப்ப பாருங்க, நம்ம சப்ஜி ஒரு 3 நிமிஷம் போல ஹை ஃப்ளேம்லயே கொதிச்சிட்டு இருக்கு. இந்த அளவு கொதி வந்ததுக்கு அப்புறம் இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாங்க. பாலாக்கீரையையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் போல அப்படியே விட்டுருந்தேன். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான ஆலு பாலாக் சப்ஜி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஆலு பாலாக் சப்ஜி செம்ம டேஸ்டியா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியோடவும் பூரியோடவும் நான் வெரைட்டிஸோடவும் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஆலு பாலாக் சப்ஜியை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.